ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல்ல எனக்கு விக்னேஷ். ஸோ குரூப் டியோட சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வந்தாச்சு இல்லையா? ஸோ அந்த சிட்டி இன்டிமேஷன் லிங்க்னா என்ன, அதுக்குள்ள போய் நம்ம எப்படி சிட்டி பார்க்கறது, இ கால் லெட்டர் எப்படி டவுன்லோட் பண்றது, இ கால் லெட்டர் எப்படி வரும், அண்ட் இந்த லிங்க்ல ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா அப்படின்னு இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நான் இப்போ இந்த சிட்டி இன்டிமேஷன் லிங்க்ல இருக்கேன். இந்த லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், கமெண்ட்ல பின் பண்றேன், நம்ம டெலிகிராம் சேனல்ல அப்லோட் பண்றேன். ஏன் அப்படின்னா டென் டேஸ் பிஃபோர், அதாவது உங்க எக்ஸாம் என்னைக்கோ அந்த எக்ஸாம் டேட்டுக்கு டென் டேஸ் பிஃபோர் தான் உங்களால சிட்டியே பார்க்க முடியும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களோட டேட் ஆஃப் பர்த் போட்டு டெய்லி டெய்லி பார்த்துட்டே இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு அந்த பத்தாவது நாள் எக்ஸாம் வரல அப்படின்னா சிட்டி not yet லைவ்னு தான் ஷோ ஆகும். Dear candidates, your city intimation is not yet live அப்படின்னு காட்டும். அது நார்மல் தான், பயப்பட வேண்டாம். அப்போ உங்களுக்கு அடுத்த பத்து நாள்ல எக்ஸாம் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்க சிட்டி இன்டிமேஷன் செக் பண்ணிட்டீங்களா? உங்களுக்கு வந்திருக்கா இல்லை வரலையா? வந்தால் எந்த சென்டர், எந்த அதாவது எக்ஸாம் சிட்டி அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ that அது அதர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு student day one first day first shift அவருக்கு அவரோட டீடைல்ஸ் போட்டு லாகின் பண்ணி உங்களுக்கு எப்படிங்கிறத ஷோ பண்றேன். ஸோ இங்க உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டுக்கோங்க, கீழே உங்களோட date of birth. Registration number கண்டிப்பா அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த அப்ளிகேஷன்ல இருக்கும், அதுல இருந்து நீங்க எடுத்துக்கலாம். லாகின் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். அதாவது உங்களோட registration number, name of the candidate, father's name, gender, community இவ்வளவும் காட்டும். இதுக்கு பக்கத்துல உங்களுக்கு சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்னு காட்டும். இ கால் லெட்டருங்கிறது அதாவது உங்களோட ஆல் டிக்கெட் நாலு நாளைக்கு முன்னாடி தான் டவுன்லோட் பண்ண முடியும். எக்ஸாமுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி தான் டவுன்லோட் பண்ண முடியும். இப்போ உங்களால சிட்டி மட்டும் தான் பார்க்க முடியும். சிட்டி பார்த்து உங்களால டிராவல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் மேக் பண்ணிக்க முடியுங்கிறதுனால இந்த சிட்டி விடுவாங்க. சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்ல கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே கிளிக் here to டவுன்லோடுன்னு இருக்கும், கிளிக் பண்ணுங்க. சப்போஸ் மொபைல்ல செக் பண்றீங்கன்னா குரோம் போயிடுங்க. குரோம் போனீங்கன்னா இந்த மாதிரி மூணு டாட் இருக்கும் மேலே டாப்ல வந்து பாத்தீங்கன்னா மூணு டாட் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி டெஸ்க்டாப் சைட்டுக்கு மாத்திட்டு செக் பண்ணீங்கன்னா பிசியில் நீங்க எப்படி இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் எப்படி காட்டுதோ அதே மாதிரி உங்க மொபைல்லையும் காட்டும். ஓகேவா? மொபைல்லையும் நீங்க கண்டிப்பா இதை டவுன்லோட் பண்ணி சிட்டியை பார்க்கலாம். இங்க கிளிக் பண்ணுங்க. ஸோ அந்த சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்பை நீங்க டவுன்லோட் பண்ண உடனே பிடிஎஃபா வந்து டவுன்லோட் ஆயிடும். அந்த பிடிஎஃபை நீங்க ஓப்பன் பண்ணலாம். அந்த பிடிஎஃபை நீங்க ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும்.
இது சிட்டி இன்டிமேஷனுக்கு மட்டும்தான், இது உங்களோட இ கால் லெட்டர் கிடையாது. அண்ட் இதை வச்சு for S C S T candidates this intimation is also an authority to book the ticket, travel ticket book பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்லிப்பில் என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன்ஸ் காட்டும்? Registration number, community, name of the candidate, father's name, Aadhaar card available yes or no, then gender, அதுக்கப்புறமா டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஃபோட்டோ, ஒரு கியூஆர் அண்ட் முக்கியமாக எக்ஸாம் டீடைல்ஸ். எந்த சிட்டியில் உங்களுக்கு எக்ஸாம், இவருக்கு சென்னை, எந்த ஸ்டேட்டில் உங்களுக்கு exam Tamil Nadu, date of exam twenty seven November, and then shift என்னன்னு காட்டும். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா candidates are advised to note the following timings. Timings கொடுத்துட்டாங்க. மொத்தம் மூணு ஷிஃப்ட்ல நமக்கு எக்ஸாம் நடக்குது. ரிப்போர்ட்டிங் டைம் ஒன்று இருக்கும், கேட் க்ளோசிங் டைம் ஒன்று இருக்கும், எக்ஸாம் ஸ்டார்ட் டைம் ஒன்று இருக்கும். நீங்கள் கேட் க்ளோசிங் டைமுக்கு முன்னாடி நல்லா அட்வான்ஸாக போயிருங்க எப்பயுமே, ஓகேவா? ஸோ மூணு ஷிஃப்ட் நடக்குது. Shift one nine o'clock start ஆகுது, உங்களுக்கே தெரியும் இல்லையா, one and half hours exam. Shift two twelve forty ஃபைவ்க்கு ஸ்டார்ட் ஆகுது. ஷிஃப்ட் த்ரீ ஃபோர் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகுது. Candidates to note the following timings. Duration வந்து ninety minutes for hundred questions. லாஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்கப்படுற சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் இது இ கால் லெட்டரில் இன்டிமேஷன் மட்டும்தான். தென் நாலு நாளைக்கு முன்னாடி தான் உங்களால் இ கால் லெட்டர் டவுன்லோட் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இ கால் லெட்டர் இல்லாமல் எக்ஸாம் ஹாலுள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. கேண்டிடேட்ஸ் நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, இது இல்லாமல் இன்னொரு ஒரு ப்ரூஃப் ஒரிஜினல், ஓகேவா, பேன், ஓட்டர் ஐடி ஏதாவது ரெண்டு எடுத்துகிட்டு போங்க. எப்பயுமே ஒரிஜினல் எடுத்துகிட்டு போனீங்கன்னா போதும், ஜெராக்ஸ் வேண்டாம். தென் இ கால் லெட்டர் மட்டும் பிரிண்ட் அவுட், சரியா? மற்ற எல்லாம் பேப்பர் அண்ட் பென்லாம் அவங்களே ப்ரொவைட் பண்ணுவாங்க. Validation of pass of the journey for S C S T candidates. So இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.